உலகத் தமிழர்களின் உயிர் நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.
வணக்கம். உண்மை தமிழ் தொலைக்காட்சியின் பிரதான செய்திகள். உங்கள் அனைத்து நிகழ்வுகளையும் சிறந்த முறையில் போட்டோ மற்றும் வீடியோ எடுத்துக்கொள்ள இப்போதே நீங்கள் நாட வேண்டிய ஒரே இடம் பிரான்ஸ் பாரிஸ் நகரில் இயங்கும் தமிழ் கிரியேஷன்ஸ். தொடர்புகளுக்கு 0758457693 மற்றும் 0762376881. முதலில் தலைப்புச் செய்திகள். பாதுகாவலரை கொலை செய்துவிட்டு 1.4 மில்லியன் ரூபாய் பணம் கொள்ளை. ஜனாதிபதி அனுர வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல். போலி விசாவில் ஜெர்மன் செல்ல முயன்ற யாழ்ப்பாண இளைஞன். அனுரவின் அறிவிப்பால் சிக்கி தவிக்கும் வங்கிகள், காரணம் என்ன? பசில் ராஜபக்ஷவை சிக்க வைக்க அனுரவின் ரகசிய ஆட்டம் ஆரம்பம். ரஷ்யாவை சீண்டும் ஜப்பான், அதிரடியாக விதிக்கப்பட்ட தடை.
இனி விரிவான செய்திகள்.
புத்தளம் பகுதியில் தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிலையத்தின் பாதுகாவலர் ஒருவர் அடித்துக் கொலை செய்யப்பட்டுள்ளதுடன் 1.4 மில்லியன் ரூபாய் பணம் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் நேற்று மாலை சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சிலாம்பம் பகுதியை சேர்ந்த 45 வயதுடைய காவலாளி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த நிலையில் கடந்த 10ஆம் தேதி இரவு பாதுகாப்பு கடமைகளில் இவர் ஈடுபட்டிருந்ததாகவும் மறுநாள் காலை அவர் தலையில் கடுமையான காயங்களுடன் இறந்து கிடந்ததாகவும் குறித்த தேங்காய் எண்ணெய் உற்பத்தி நிறுவனத்தின் ஊழியர்கள் தெரிவிக்கின்றனர். இதனையடுத்து அந்த நிறுவனத்தின் உரிமையாளர் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளதுடன் அந்த நிறுவனத்திலிருந்து கிட்டத்தட்ட 1.4 மில்லியன் ரூபாய் பணம் திருடப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முறைப்பாட்டினை அடுத்து மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளின் போது இந்த குற்றத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் ஒருவரை முந்தலம் போலீஸ் நிலைய அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் அதே நிறுவனத்தில் பணியாற்றும் ஊழியர் என தெரிவிக்கப்படுகிறது. இலங்கையில் இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலை எதிர்காலத்தில் 50% வரை அதிகரிக்கக்கூடும் என்று வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியுள்ளார். கடந்த 5 ஆண்டுகளாக இடைநிறுத்தப்பட்டிருந்த வாகன இறக்குமதியை மீண்டும் ஆரம்பித்ததன் பின்னர் எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் இறக்குமதி செய்யப்படும் அனைத்து வாகனங்களுக்குமான வரி வீதம் வெளியிடப்பட்டுள்ளது. இது விசேட வர்த்தமானி அறிவிப்பின் மூலம் வெளியிடப்பட்டுள்ளது. நிதியமைச்சரான ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் வெளியிடப்பட்டுள்ள குறித்த வர்த்தமானி அறிவித்தல் இன்றைய தினம் முதல் அமலுக்கு வர உள்ளது. இதன்படி உற்பத்தி செய்யப்பட்ட நாளிலிருந்து 10 வருடங்களுக்கு மேற்படாத வாகனங்களுக்கு 20% மற்றும் 300% வரிகள் அதிகரிக்கப்பட்டுள்ளன. சில வகையான வாகனங்களுக்கு அவற்றின் இயந்திர திறன் அடிப்படையாக கொண்டு வரிகள் நிர்ணயிக்கப்பட்டுள்ளன. இந்த வரி வீதங்களின்படி இறக்குமதி செய்யப்படும் வாகனங்களின் விலைகளும் வட்வரி நீங்கலாக 15 முதல் 25% வரை அதிகரிக்கக்கூடும் என்று இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது.
மோசடியாக தயாரிக்கப்பட்ட விசாவை பயன்படுத்தி ஜெர்மனிக்கு செல்ல முயன்ற யாழ்ப்பாண இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளார். கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவின் அதிகாரிகளால் அவர் கைது செய்யப்பட்டார். குறித்த சந்தேக நபர் யாழ்ப்பாணம் இளவாலையை சேர்ந்த 35 வயதுடையவர் என விசாரணைகளில் தெரியவந்துள்ளது. அவர் முதலில் புதுடெல்லிக்கு சென்று அங்கிருந்து ஜெர்மனிக்கு மற்றொரு விமானத்தில் செல்ல திட்டமிட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இவ்வாறானதொரு பின்னணியில் இந்திய விமான போக்குவரத்து அதிகாரிகளிடம் அவர் சமர்ப்பித்த ஆவணங்களில் சந்தேகம் கொண்ட விமான போக்குவரத்து அதிகாரிகள் அந்த ஆவணங்களுடன் பயணியை கட்டுநாயக்க விமான நிலையத்தில் உள்ள குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் எல்லை கண்காணிப்பு பிரிவுக்கு அனுப்ப நடவடிக்கை எடுத்தனர். அங்கு நடத்தப்பட்ட தொழில்நுட்ப சோதனைகளின் போது குறித்த சந்தேக நபர் மோசடியாக ஜெர்மனி விசா பெற்றுள்ளது கண்டறியப்பட்டுள்ளது. எனினும் அவர் தன்னை ஒரு ஜெர்மனி நாட்டை சேர்ந்தவர் என்று காட்டிக் கொண்டுள்ளதோடு தனது கடவுச்சீட்டில் காங்கேசத்துறை துறைமுகம் வழியாக சமீபத்தில் நாட்டிற்குள் நுழைந்ததாக கூறும் போலி குடியேற்ற முத்திரையையும் வைத்திருந்ததாக கூறப்படுகிறது. இலங்கையில் அனைத்து வங்கிகளிலும் வைப்பு செய்யப்பட்டுள்ள வைப்புத் தொகைகளுக்கு விதிக்கப்படும் பிடித்தம் செய்யும் வரி 5% 10% அதிகரிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறான நிலையில் வங்கிகளில் ஏற்கனவே வைப்பு செய்யப்பட்ட சுமார் 300 மில்லியன் ரூபாய் பங்குச் சந்தையில் முதலீடு செய்யப்பட்டுள்ளதாக பங்குச்சந்தை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதன் காரணமாக பங்குச்சந்தையில் கணிசமான வளர்ச்சி நிலைமை ஏற்பட்டுள்ளதாக சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நிலையான வைப்புகளுக்கான பிடித்தம் செய்யும் வரி அதிகரிக்கப்பட்டுள்ளமையினால் அதிகளவான வாடிக்கையாளர்கள் வங்கியிலிருந்து பணத்தை மீள பெற்றுக் கொள்வதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக வங்கிகளில் பணப்புழக்க நெருக்கடி உருவாகி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசாங்கத்தின் இந்த செயற்பாடு காரணமாக வங்கிகள் மட்டுமின்றி பிரபல நிதி நிறுவனங்களும் பாதிக்கப்பட்டுள்ளன. இதேவேளை மத்திய வங்கி ஆளுநரின் தகவலுக்கு அமைய இலங்கையில் வங்கிகளில் 65 மில்லியன் வைப்புத் தொகைகள் உள்ளன. அவற்றில் சுமார் 1.7 டிரில்லியன் ரூபாய் வைப்பு செய்யப்பட்டதாக கூறப்படுகிறது. முன்னாள் அமைச்சர் பசில் ராஜபக்ஷ தொடர்பான விசாரணைகள் தற்போது மிகவும் ரகசியமான முறையில் தீவிரமாக முன்னெடுக்கப்படுவதாக அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. பெசல் ராஜபக்ஷவின் சொத்துக்கள், அவற்றை முதலீடு செய்துள்ள இடங்கள், சேமிப்புகள் மற்றும் வீடு உள்ளிட்ட அசையா சொத்துக்கள் குறித்து புலனாய்வு பிரிவினர் மிக தீவிரமாக தகவல்களை சேகரிக்க ஆரம்பித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் ஒரு கட்டமாக பெசல் ராஜபக்ஷவுடன் கடந்த காலங்களில் நெருக்கமாக செயற்பட்ட வர்த்தகத்துறையினர், முக்கிய அதிகாரிகள் போன்றவர்களிடம் அண்மை காலமாக விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த நிலையில் சர்வதேச பிடியாணை பெறக்கூடிய வகையில் மிக விரைவில் பெசல் ராஜபக்ஷவிற்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடுப்பதற்கான ஆவணங்கள் சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளன. அண்மையில் சட்டமா அதிபருடனான சந்திப்பின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்த விடயம் குறித்து முக்கியமாக கேட்டறிந்து கொண்டதாகவும் தகவல்கள் கூறுகின்றன. இதற்கிடையே இந்த ஒரு விசாரணைக்காகவும் இலங்கைக்கு தான் வரப்போவதில்லை என்று பெசல் ராஜபக்ஷ தனக்கு நெருக்கமானவர்களிடம் தெரிவித்துள்ளதாகவும் அறிய முடிகிறது.
ஜப்பான் 29 ரஷ்ய நிறுவனங்கள் மீது பொருளாதார தடை விதிப்பதாக அறிவித்துள்ளது. அதில் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. உக்ரைனுக்கு தனது ஆதரவை காட்டும் வகையில் ரஷ்யாவைச் சேர்ந்த 11 தனிநபர்கள், 29 நிறுவனங்கள் மற்றும் 3 வங்கிகள் மீது ஜப்பான் பொருளாதார தடை விதித்துள்ளது. மேலும் தொழில்நுட்பம் மற்றும் இயந்திர உற்பத்தி உள்ளிட்ட ரஷ்ய ராணுவம் சார்ந்த 22 தொழிற்சாலைகளுக்கு ஏற்றுமதி தடை விதிக்கப்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து ரஷ்யாவுக்கு ஏற்றுமதி தடை உள்ள 335 பொருட்களின் பட்டியலுக்கும் ஜப்பான் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். பாதுகாவலரை கொலை செய்துவிட்டு 1.4 மில்லியன் ரூபாய் பணம் கொள்ளை. ஜனாதிபதி அனுர வெளியிட்ட வர்த்தமானி அறிவித்தல். போலி விசாவில் ஜெர்மன் செல்ல முயன்ற யாழ்ப்பாண இளைஞன். அனுரவின் அறிவிப்பால் சிக்கி தவிக்கும் வங்கிகள், காரணம் என்ன? பசில் ராஜபக்ஷவை சிக்க வைக்க அனுரவின் ரகசிய ஆட்டம் ஆரம்பம். ரஷ்யாவை சீண்டும் ஜப்பான், அதிரடியாக விதிக்கப்பட்ட தடை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை தெரிந்து கொள்ள உண்மை தமிழ் தொலைக்காட்சியோடு இணைந்திருங்கள். வணக்கம்.
உலகத் தமிழர்களின் உயிர்நாதம் உண்மை தமிழ் தொலைக்காட்சி.